ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்போம். இன்று மிதுன ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். 12இல் முழு இயற்கை சுபக்கிரகமான குரு பகவான் இருக்கிறார். 12ஆம் இடத்தில் இருந்தால் 8ஆம் இடத்தை பார்ப்பார். 8, 12 வெளிச்சங்கள் வெளிநாடு வெளிமாநிலம் இப்படி அமைப்புகளை காட்டும். அப்போ தொழில் அமைப்புக்காக இவர்கள் வெளியில் போய் தொழில் செய்யக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். தசாபுத்திகள் ஒத்துழைத்தால் வெளியில் வியாபாரங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகும். வெளிநாடா வெளியூரா வெளி மாநிலமாங்கிறது அவங்க ஜாதகத்துடைய வெளிச்சத்தை பொறுத்தது. தொழிலை இடம் மாற்றக்கூடிய அந்த சிந்தனைகளும் இந்த மாதம் ஏற்படும். ராசியில் செவ்வாய் இருப்பது, செவ்வாய் ஒரு கடும் கோள், அதாவது கோபத்தை குறிக்கக்கூடிய அந்த செவ்வாய் ராசியில் இருப்பதாலே எப்போவுமே பேச்சில் நிதானம் இருக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, நிதானம் வர வேண்டும். செவ்வாய் நிதானத்தை குலைக்கக்கூடிய கிரகம். அதனால் அதை நிதானப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். தொழில் முன்னேற்றம் உண்டுங்க, வேலை சிறப்பாக இருக்கும், குடும்ப ஒற்றுமைகள் உண்டு. நம்ம அந்த செவ்வாய் இருப்பது ஒன்று தான் குறை. அந்த 9 கிரகங்களில் கிரகங்கள் என்ன செய்யும் என்பதை நம்ம பார்த்தோம்னா இந்த மாதம் இந்த நாள் என்ன நடக்கும் என்பதை தெளிவாக சொல்லலாம். செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் கூடுதல் லாபங்கள் உண்டுங்க. அது சுக்கிரனுடைய பயிற்சினால் அந்த கருத்தை நான் சொல்கிறேன். குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டு செப்டம்பர் 20க்கு மேலே. அனுதினமும் கிரகங்கள் சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த கிரகங்களுடைய ஆக்டிவேஷனை பொறுத்து தான் பலன்கள் மாறும். சுப செலவுகள் கண்டிப்பாக உண்டு. அப்போ வேலை, தொழில், குடும்ப அமைப்பில் நல்ல ஒரு அமைப்புகள் இருக்கிறது. சந்திராஷ்டமம் மனத்தை குழப்பக்கூடிய சந்திராஷ்டமம் செப்டம்பர் 13ஆம் தேதி நள்ளிரவு 3:24 தொடங்கி செப்டம்பர் 15ஆம் தேதி விடிகாலை 5:44 வரைக்கும் இருக்குங்க. சந்திரன் மனோகாரகன். அப்போ அது 8ல் மறையும் பொழுது அவங்கவுங்க ஜாதகப்படி அது கூடுதலாக குறைவாக இருக்கும். முக்கியமான முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. முயற்சிகள் பிள்ளையார் சொல்லி போடுறோம். அது நல்ல சந்திரன் மறையாமல் இருக்கும் பொழுது தான் நம்ம சிந்தனை சரியாக வேலை செய்யுங்கிறதுக்காக இந்த சந்திராசிரமத்தை தவிர்க்க சொல்கிறதாங்க. இப்போ பரிகாரமாக சிவஸ்தலத்தில் மாலையில் தீபம் ஏற்றி வழிபட இந்த மாதம் மிதுன ராசிக்கு வருமானம், தொழில், குடும்ப அமைப்புகள், புத்திர மேன்மை அனைத்திலையுமே ஒரு நல்ல பலன்களாக கண்டிப்பாக இருக்கும் என்று கூறி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.